வாங்க, இன்றைக்கி லஞ்ச் என்னன்னு பார்த்துடலாம். ஆ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்ன ஐட்டம் பண்ணியிருக்காங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க, இன்றைக்கி ஆல்ரெடி கொஞ்சம் லேட்டு, பரவாயில்ல வாங்க. பாருங்கள், சுட சுட சாப்பாடு. ஓகே, நெக்ஸ்ட் மீன் குழம்பு. மீன் வாங்கியிருந்தேன் இல்லையாங்க, இது விரால் மீன் உயிரோட. பாருங்கள் எப்படி மாங்காயெல்லாம் போட்டு, இது பாருங்கள் முட்டை எல்லாம் அதில் போட்டு மீன் போட்டு குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குது, மணக்க மணக்க குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். இது குழம்பு. நெக்ஸ்ட்டு மீன் வறுவல் எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். விரால் மீன் வறுவல் அருமையாக இருக்கும். கிடச்சிதுன்னா நீங்களும் வாங்கி எல்லாம் சாப்பிடுங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள் சிக்கன் சிக்கன் பண்ணியிருந்தோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சிக்கன் ஃப்ரை. இன்றைக்கி சண்டேங்கிறதுனால இது எல்லாமே நார்மலாகவே எல்லாம் இருக்கும் எங்கள் வீட்டில். நெக்ஸ்ட் இந்த இந்த மீனில் அந்த கிளறி கொடுப்பாங்கல்ல சாப்பாடு, அது சூப்பராக இருக்கும். ஓகே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு இருந்தால் நீங்களெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க இந்நேரம். ஏன்னா ஆல்ரெடி லேட்டு நாங்கள். பாருங்கள் மணி பாருங்கள் என்ன ஆயிடுச்சுன்னு. சாரி, நீங்கள் இன்றைக்கி நான் உங்களுக்கு இதை காமிக்க லேட் ஆகிடுச்சு. பரவாயில்ல, எல்லாம் சாப்பிட்டு படுத்துருக்கிற நேரம். ஓகே, பாய்.